ஏப்ரல் மாதத்தில் ஒரத்த ஜாமத்தில் என் ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா கண்கள் கசக்கி.
பார் பார் பார். அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு டேய் என்னடா வித்த காட்டுற மாதிரி பாருப்பானா.
நல்லா இருந்துச்சா மறக்காமல் அவங்க வீடியோக்குள்ளே போய் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா கண்ணாடி முன்னாடி பண்ண வேண்டியதெல்லாம் கேமரா வச்சு பண்ணிகிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா இல்லாட்ட தெரியாமல் பண்ணுறாங்களா ஒரு மயிரும் புரியலை.
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சரி பிரிச்சுக்குங்க, ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மூஞ்ச பார்த்தாலே நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக இது தமிழ் பொண்ணு கிடையாது, கண்டிப்பாக நார்த் இந்தியன் தான். ஒரு நார்த் இந்தியன் ஒரு தமிழ் பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணும்போது எப்படி அழகாக புதுசாக எடிட் பண்ணி புதுசாக ட்ரை பண்ணுது. ஆனால் தமிழ் பொண்ணுங்க இருக்காளுங்களே.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
வரவா? வாங்க. வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா.
வாரியாவா? எதுக்கு வாரியா, எதுக்காக வாரியா? எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்க. ஏன்னா நம்ம பசங்க வர எல்லாமே தப்பு தப்பாவே புரிஞ்சு வச்சிருப்பானுங்க.
ஒரு வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு. இவகிட்ட என்னடா பேச்சு?
இவ வந்து உண்மையாகவே ஸ்கூல் தான் படிக்கிறாளா? எதுக்குன்னா அவள் ட்ரெஸ்ஸை பாருங்களேன், கொஞ்சம் கூட அழுக்காவே இல்லை, அப்படி புத்தம் புதுசாக இருக்குது. ஒரு பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அழுக்காகும், இல்லாட்டா அந்த கலராட்டம் மங்கும். கலரும் மங்கலை, அழுக்கும் ஆகலை, அப்படி புதுசாக இருக்குது. அப்படின்னா என்ன தெரியுதுன்னா இவ வந்து ரீல்ஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே இந்த ஸ்கூல் ட்ரெஸ்லாம் போடுறா. இந்த ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு நம்ம படிக்கிற பசங்க எல்லாத்தையும் திட்ட வைக்க தான் இவ பிளானே போடுறா.
அந்த பொண்ணு ஆடின டான்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சா? ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த ரீல்ஸ் எடுக்க முன்னாடி உண்மையாகவே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இதை பாருங்கள்.
Hey, y'all, come look at this.
நீங்கள் நல்லா நினச்சி பாருங்களேன், அந்த பொண்ணு வந்து படியில் தனியாக நிற்குன்னு தடிட்டு போகிறானே, அந்த பொண்ணு மட்டும் இப்போ தனியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருப்பான்? யாருமே இல்லாத இடத்துல இருந்தா. இந்த மாதிரியான ஆள் நம்பி தான் சின்ன பிள்ளைகளை உடையக்கூடாது. இவனுங்களாம் பிடிச்சி உள்ளே போடணும்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ஓராஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா.
சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே, அடிக்காதே அடிக்காதே.
மாமா பொம்முறியே பொழுதுக்கு மேல நீ கம்மங்காட்டு மூலையில கள்ளன போல.
இதை நான் சொல்லி ஆகணும். நான் எத்தனையோ ரீல்ஸ் பார்த்துருக்கேன், மேக்கப் போடாமல் எந்த ஒரு பொண்ணும் அவ்வளோவா ரீல்ஸே பண்ணாது. ஆனால் இந்த பொண்ணு ரீல்ஸ் பண்ணுறது இல்லாமல் ஃபேஸு கிட்டே கேமரா வச்சு ரீல்ஸ் பண்ணுது. அதை பார்க்கும்போது உண்மையாகவே இதான் குடும்ப குத்தோலக்கு போல்.
மாப்பிள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்பிள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
ஏங்க நான் ஒரு கிரியேட்டருங்க.
நீ என்ன கேட்ட?
அப்படியா? நிறைய கிரியேட் பண்ணுவேன்.
சொல்லுங்க.
நிறைய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவேன்.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
பொண்ணுங்க வந்து பெரிய ப்ராப்ளம்னு பசங்களுக்கு சொல்லியா தெரியணும். அது இல்லாமல் ஆண்டியை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஒரு ப்ராப்ளம் ரெண்டு ப்ராப்ளம் இல்லை, ஏரியா ஃபுல்லாக ப்ராப்ளத்தில் தான் இழுத்து வச்சுருக்கோம்.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது. மற்றவங்களுக்கு வருதா அப்படின்னு எனக்கு தெரியல. அதை பற்றி பெருசாக பேச வேணாம், நிறைய பேர் சொல்லுவாங்க.
உங்க அம்மா கிட்ட சொல்லி உனக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க. நான் ரொம்ப கண்ணு வச்சுட்டேன்.
யார் அதெல்லாம் சொன்னா? உளவுத்துறை. உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா?
முதல்ல உங்க அம்மா கிட்ட சொல்லி உனக்கு துண்ணூறு போட சொல்லு.
அது பேய் பிடிச்சாதானே போடுவாங்க.
அதுக்கு தான்.
ஏங்க நீங்களே உங்களை பேய் சொல்லாதீங்க ப்ளீஸ்.
ஆமா, பேயின்னு சொல்லி பேயை அசிங்கப்படுத்த வேண்டாம், நாயின்னு சொல்லி நாயை அசிங்கப்படுத்த வேண்டாம். உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம். ஒன்னானா பூச்சாண்டின்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஆமாங்க.
காதல் எல்லாமே ஒரு கண்ணா மூச்சி, இதில் ஆணும் பெண்ணுமே தினம் காணா போச்சு.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இறுக்கி இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
சப்பாடா, பெரிய குடிகாரியாக இருப்பா போல. நம்ம வேற டீ டோட்டலர், நம்மளுக்கு வந்து என்ன சரக்கு குடிக்கா, சரக்கு பிராண்டு ஒரு மயிரும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அவள் என்ன குடிக்கான்னு மட்டும் சத்தியமாக தெரில. ஆனால் ஒன்று வீட்டிலலாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க போல, எப்படி குடிக்காரி குடிக்காலன்னு.
ஓரமா நிக்க மாட்டேன். லுக்கு
எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த மூஞ்ச நல்லா உத்து பாருங்களேன், நம்ம பீரோ மூஞ்சி மாதிரியே இருக்குது. பீரோக்கும் இப்படி தான் மூஞ்சி ஃபுல்லாக தழும்பு தழும்பாக இருக்கும். அது மாதிரி தான் இவங்களுக்கும் இருக்குது. மூஞ்சி ரெண்டும் ஒத்து போகலாம், ஆனால் பீரோ ரெண்டும் ஒத்து போகாதுன்னு நினைக்கிறேன்.
மூஞ்சி ரெண்டும் ஒத்து போகலாம், ஆனா பீரோ ரெண்டும் ஒத்து போகாதுன்னு நினைக்கிறேன்.
சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போனை வியாபாரத்தை பண்ணி படுத்த கழுவலாம்.
என்ன என்ன எனவே அது?
இது என்ன காமெடி மாதிரின்னு எனக்கு சத்தியமாக தெரில. இது என்ன காமெடின்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
காத்திருப்போம்.
Sorry for the disturbance. Sir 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ஆல்ரெடி பாட்டு படிக்கணும் பேரில் நம்ம காதை கெடுத்துட்டு இப்போ டான்ஸ் ஆடுற பேரில் நம்ம கண்ணை கெடுக்க போகுது. ஒரு விஷயம் வரலன்னா ட்ரை பண்ணலாம், தப்பே இல்லை. ஆனால் ட்ரை பண்ணி வராத ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறதான் பெரிய தப்பு.
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா, அடுத்த தடவை பாஸ் பண்ணு போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.